ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்படியே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடு. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்?
எங்க பசங்க
இப்போ நம்ம அம்மாவுக்கு அம்மாவுக்கு செக்கப்புக்கு போகிறோம். அம்மாவுக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு, அம்முட்டி அப்படி உனக்கு என்ன பாப்பா வேணும்?
மூணு ஒன்று ரெண்டு
ஆ, உனக்கு தங்கச்சி வேணுமா தம்பி வேணுமா?
தம்பி தங்கச்சி அம்மா
தம்பி தான் வேணுமா? தங்கச்சி என்ன தங்கச்சி வேணும்ட்டா திடீர்னு?
தங்கச்சி வேணுமா?
அம்மு தம்பி வேண்டாமா?
தம்பி
தம்பி ஆ தம்பி பிடிக்கும்.
தம்பி பிடிக்கும், ஆனா தங்கச்சி தான் வேணும்.
அடியா, எத்தனை தம்பி வேணும், எத்தனை தங்கச்சி வேணும்?
இந்த மூணு இந்த மூணு
ரெண்டு மூணு ரெண்டு இருக்கு.
ரெண்டு மூணு
என்னெல்லாம் பாப்பான்னு சொல்லி பார்ப்போம். என்னம்மா? சரி ரைட், இன்னைக்கு ஸ்கேன் பண்ணிட்டு எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க, நல்லபடியாக இருக்கணும்.
அங்க பாரு, எண்ணி எண்ணிட்டு இருக்காவ இன்னும். எத்தனை எத்தனை வேணும்?
அம்மாட்டி உனக்கு என்ன தெரியுமாங்க?
எப்படி திரும்ப தெரியும்?
ஒன் டூ ஆ
சாக்கி கேட்ட ரெண்டு மூணு அஞ்சு சாக்கி வாங்கிட்டு வாங்க எப்படி சொல்லுவா.
அடியம்மா அம்மு அப்படி சாக்கி எத்தனை வேணும்?
இந்த மூணு
ம் ம் ரெண்டு மூணு நாலு சொல்லு, அஞ்சு. சரி ரைட் ஓகே, நம்ம அங்கே போய் கிட்ட போயிட்டு அப்படி ரன்னிங்லேயே பார்த்துட்டே போவோம்.
ம்.
அடி வாடி
ஏ சின்ன பிள்ளை, ஏ சின்ன பிள்ளை, ஏ அம்மோ, என் தங்கம்மா, என் தங்கம்மா, வாங்க வந்துருங்க.
நீங்க இவாட்ட பேசினா இவ ரியாக்ஷன் கொடுப்பா.
அப்படியாங்க. அப்பப்பா அம்மம்மா வருவியா அம்மா? அப்பப்பா ஆ
மாடு.
மாடா அம்மா ஆச்சுக்கு ஒரு வந்தாம்மா. இந்த பக்கம் கழுத்து
மண்டை மண்டை
கழுத்து கண்ணு நீ வருமா தந்தா அம்மா, நீ வருமா தந்தாம்மா, நீ வருமா தந்தாம்மா. ம் என்ன அஞ்சாறு நாள் கழிச்சு போட்டி போட. ம் கண்டா
வசதிங்க பாரு.
இந்தா அனிஷா.
மோகனை யாரு பிள்ளை?
இப்போ வந்து அனிஷா அம்மாலாம் உள்ளே போயாச்சு. இப்போ செக் பண்ணிட்டு, ஏன்னா ஃபஸ்ட்டு இப்போ வந்து என்ன வந்து உள்ளே விட மாட்டாங்க. அதனால அனிஷா வந்து என்ன எதையும் மறந்துட்டாலாமே, என்னன்னு கேளு. என்னாச்சு, எதோ மறந்துட்டே என்ன?
ஆமா.
காசு எடுக்கலையோ?
ஆ ஆ ஜிபே
சரி நான் வரேன் இப்போ கார். ஆமாம், நான் காரை ஓரம் கட்டிட்டு வரேன்.
ஆ
சரி ஸ்கேன் பார்க்கணும், உள்ளே விடுவாங்கள?
ஆமா, விடுவாங்க.
சரி ரைட்டு, சீக்கிரம் இங்கே முடிச்சுட்டு நம்ம அந்த ரிலா ஹாஸ்பிட்டல் வர போன்ருக்கு, அங்கேயும் ஸ்கேன் பண்ணணும்.
ஆமா, சீக்கிரம் நேம் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்
ஆ சரி ரைட், நீ நேம் கூட, நான் காரை ஒதுக்கிட்டு வரேன். இப்போ வந்து செக்கப்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவையும் ரெண்டு பாப்பாவையும் பாப்பாவையும் தம்பியுமே வாயில வருது. நம்ம சண்மதி வந்து எனக்கு தம்பி மாதிரியே ஃபீல் ஆகுது. ரெண்டு பேரையும் அம்மாட்ட விட்டுட்டு நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பர்த் சர்டிஃபிகேட் பாப்பாவுக்கு வந்து நம்ம சண்மதிக்கு வந்து நம்ம எடுக்கல, அதை வந்து அப்ளை பண்ணிட்டு திருப்பி நம்ம கேஸ் வந்து நம்ம வீடு மாறினதுனால கேஸ் வந்து இங்கே ஆமாம், சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே நம்ம நம்மளோட பிடிச்ச இடம் துர்கையம்மன் கோவில் கிட்ட நம்ம லைட்டாக, அதாவது நான் வாழ்ந்த வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துடுறோன்ற மாதிரி.
அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி நம்மளோட லொக்கேஷன் வேலை நடக்குது அங்க.
இல்லை சார்?
நிறைய அந்த இதை க்ளீன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அதனால நாங்கள் மெமரிஸ் இருக்கும்ல நம்ம, அதான் மெமரிஸ் தெரியுமா? அதாவது நம்ம இருந்த இடத்துக்குலாம் போனால் வித்தியாசமாக இருக்கும் நமக்கு ஃபீல். அது நம்ம இப்போ அன்னைக்கு வந்தோம்ல இன்னைக்கு வந்தோம்ல அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
அது நிறைய பேருக்கு எல்லாருக்குமே இருக்கும். நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து அனிஷா ரொம்ப ஆசைப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திரு திருநீர்மலை கிட்ட வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் எப்பவும் போவோம்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் நம்ம வசுக்குட்டி வயிற்றுல இருக்கும்போது,
அது வசுக்குட்டி வயிற்றுல இருக்கும்போது அடிக்கடி அங்கே தான் போவோம். அங்கே போய் தான் சாப்பிட்டுட்டு இருப்போம்.
ஆமாம், அப்போ கூட நம்ம ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிடும்.
செக்கப் முடிஞ்சோன்னா அங்கே போவோம். அதனால இப்போ இன்றைக்கும் செக்கப் முடிஞ்சோன்னா அங்கே போய் சாப்பிட்லான்னு சொன்னேன். இவன் வந்து கேக் பண்ணிட்டான்.
ஆமாம், இனி வந்து ரெட்டை பிள்ளைலாம் அப்புறம் ரொம்ப பயப்படுவாங்க.
சண்மதிக்கே நம்மள விடலை.
ஆமாம், விடலை, அப்புறம் ஏச்சி விழும். சரி, அதனால் அப்படி வந்துட்டோம். இப்போ வந்து செக்கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா
அந்த இடத்துல நம்ம ஒரு பாட்டு பண்ணி இருந்தோமா, நிறை மாத நிலவே. இப்பயும் பண்ணுவோமா அதே அதே இடத்துல?
நிலவே வா வா பண்ணிடுவோமா?
சரி, ஒரு ஒன்பது மாதம் ஆகட்டு, வளகா போட பண்ணுவோம்.
சரி, இப்போமே ஏழு மாதம் மாதிரியே தெரியுது. ஏழு மாதமா ஆறு மாதமா? இப்போ அஞ்சு மாதம் முடிஞ்சிருக்கோம்.
லூசு
மாசமாக கேட்டாங்கல்ல, அஞ்சு மாதம் முடிஞ்சு இப்போவுமே வயிறு பார்த்தா ஒம்பது மாதம் மாதிரி தான் இருக்குது.
அஞ்சு ஸ்டார்ட் தான் இருக்கு, முடியல.
ஆமாம், சரி ரைட்டு. இப்போ அனாமலி ஸ்கேன் ஆ
லூசு இந்த இந்த டைம் நமக்கு எனக்கு கிராண்டாக வளகா போய்ப்பியா?
கண்டிப்பாக பண்ணோம். அவள் வந்து ஆசைப்பட்டா ஃபஸ்ட் நம்ம சுபனுக்கு பண்ணோம். திருப்பி வந்ததுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைகளுக்குமே நம்ம பண்ணலை. சும்மா வீட்டோட சும்மா சிம்பிளாக இது பண்ணிட்டோம்.
இந்த டைம் வந்து சும்மா சிம்பிளாக பேருக்கு வச்சிருந்து வளையல் மட்டும் போட்டு, பேருக்கு வளையல் போட்டு அதான் வளைகாப்பு.
வீட்டோட இல்லை, வளகாப்பே அது வளகாப்புனே சொல்ல முடியாது. யாருக்கும் வைக்கலையா? என்னது வளையல் மட்டும் போட்டிருந்தா அவ்வளோதான்.
இந்த டைம் வந்து நம்ம எல்லாரையும் கூப்பிடணும், மண்டபத்தில் வைக்கணும், இந்த எல்லாம் சிறப்பாக பண்ணணும்.
ம் ம் ஆமாம், எல்லாருமே
ஃபோட்டோகிராஃபிக்லாம் சொல்லணும். ஃபஸ்ட்டு சுபனுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி என்னத்தை கண்டோம் நம்ம.
இப்போ நம்ம யாரையுமே நம்ம ஆ யா அதுதான் உண்மை பார்த்தியா? இப்போ எல்லாருமே சொல்கிறாங்களே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, எடுத்தால் இந்த மாதிரி ஆயிரும் அந்த மாதிரி ஆயிரும், கண்ணு பட்டுரும், அது பட்டுரும் இது பட்டுரும்ன்ட்டு அது வந்து நம்ம கிடைக்காம போயிட்டு பார்த்தியா?
எனக்கு இப்போ இருந்தோம்னா அழகாக ஃபோட்டோ எடுத்தால் அது மெமரிஸாச்சும் பண்ணி வச்சிருந்துருக்கலாமான்னு தோணுது.
நான் அதான் நான் சொல்கிறேன்ல, நம்ம விருப்பம், அதாவது நமக்கு என்ன தோணுதோ அதை பண்ணால் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன நம்ம மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதான் நடக்கும்.
அப்போ நம்ம இந்த இதுக்கு நல்லா பண்ணிடுவோம் சரியா?
நாம் நல்லா கிராண்டாக பண்ணிடுவோம் நீ ஆசைப்பட்ட மாதிரி. அதுக்கப்புறம் அதான் மொட்டை போடுற பிளான் தான் அனிஷா வந்து ரொம்ப கிராண்டாக, அது மொட்டை போடுற பிளானுமே நல்லா கிராண்டாக பண்ணணும்னு ஆசைப்பட்டா. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பாப்பா பர்த்டேக்கு நல்லா பண்ணணும்னு ஆசைப்பட்டா. சில பல சுச்சுவேஷன் காரணமாக நாங்கள் தனியாக வந்து போயிட்டு செலிப்ரேட், அதுவும் நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி பிடிச்சிருந்துச்சி பண்ணிட்டு வந்துட்டோம். மொட்டை போடுற ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக பண்ணணும். அது வந்து இனி அஞ்சு வயசுல ஆறு வயசுலன்னு தெரில, அது வந்து விதி.
எத்தனை வயசாக இருந்தாலும் பத்து வயசாயே ஆனாலும் கிராண்டாக பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி ஒரு கமெண்ட் கூட வந்துருந்துச்சு, அதுக்கு நீ ரீப்ளை பண்ணியிருக்கேன்னு. ஆனால் நான் தான் வந்து அதை பிளாக் பண்ணிட்டேன், பிளாக்கே பண்ணிட்டேன்.
நீ அழிச்சிட்ட. நான் வந்து எனக்கு கடுப்பாயிட்டு இவனை சொன்னோன்னா அதனால அழிச்சேன். சரி, அதனால ரிப்ளை பண்ணேன். அழிக்க உன் கண்ணில் படுறதுக்கு முன்னாடியே அழிச்சிடலான்னு பார்த்தேன்.
இவன் ரீப்ளை பண்ணியிருக்கேன். ஆ,
எதுக்கு நம்ம அழிக்கணும்? நம்ம அதுக்கு அவன் சொன்னதை விட அவன் குத்துற அளவுக்கு பெருசாக கொடுக்கலான்னு.
ஏன்னா அது வந்து தமிழில் கமெண்ட் இருந்துச்சு. இப்போ நம்ம ஃபேமிலியில் பார்த்தாலுமே அது வந்து ஃபீல் பண்ணுவாங்கன்றதுக்காக தான் நான் பிளாக் பண்ணிட்டு அழிச்சேன். ஒன்றும் இல்லை, அதாவது நம்ம வந்து அவசரமாக நறுக்கணுமா, இதுதான் ஷார்ட்டாக சொல்கிறதுக்கு. அதுக்கு அனிஷா கொடுத்த பதில் வேற லெவல்.
அதுக்கு நான் இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ் ஆயிட்டியா?
உங்கள் அப்பனுக்கு நறுக்கியிருந்தா வேற லெவல். உங்கள் அப்பனுக்கு நறுக்கியிருந்தா நீ பூமிக்கு பாரமாக பிறந்திருக்கவே மாட்டிய பைத்தியக்கார பையலன்னு சொல்லி போட்டு செத்துருப்பான். செத்த அந்த கமெண்ட்டை பார்த்தா நல்லவனா இருந்தா செத்துடணும்.
பார்க்கணுன்னு தான் அழிக்காம விட்டுருந்தேன், நீ அழிச்சிட்ட.
ஆ நல்லவனா இருந்தால் தூக்கில் தொங்கியிருப்பான் எப்பவுமே. அதாவது பதில் வந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம், எல்லா பதிலும் கொடுக்கலாம் நம்ம.
எங்களுக்கு இறங்கி பேசவும் தெரியும், இறங்கி போகவும் தெரியும்.
அப்படியா? லோக்கலுக்கு லோக்கலு. சரி ரைட்டு. இப்போ செக்கப்பை பற்றி சொல்லுமா, நீ கண்ணாமண்ணான்னு உருட்டுறியம்மா.
அதான் நம்ம இப்போ வந்து ரிலா ஹாஸ்பிட்டலில் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு
ஆமாம், ரிலாக்கும் பண்ணிட்டோம். ரிப்போர்ட் நம்ம நமக்கு வரல.
இப்போ ரிப்போர்ட் வரல. ஆனால் வந்து பண்ணும்போதே சொல்லிடுவாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
பண்ணும்போது ஆமாம் ஆமாம் அது சொல்லுவாங்க.
ரிப்போர்ட் வந்த பிறகு நம்ம அதை எடுத்து திருப்பி ஹாஸ்பிட்டலில் கொடுக்கணும்.
திருப்பி டாக்டர்கிட்ட கூட்டு போய் காமிக்கணும்.
டாக்டர் வந்து நெக்ஸ்ட் மந்த் செக்கப் வரும்போது அதை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், டாக்டர்கிட்ட வந்து அவங்களும் தனியாக வந்து ஸ்கேன் பண்ணாங்க. அப்போ எனக்கு வந்து உள்ளே கூட்டு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி யோசிச்சேன். உள்ளே கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் பார்த்ததுல நல்லா அது அழகாக இருந்துச்சு பார்த்தியா? ரெண்டு, அதாவது ரெண்டு குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அது ஒரு வேற அப்படியே அழகாக தருது பாரு.
வேற லெவல் ஃபீல் ஆயிட்டேன்.
ஆமாம், அது ஆச்சரியமா இருக்கப்பா. உனக்கு ஆச்சரியமா இருக்கா?
எனக்கு வந்து ஆச்சரியம்.
உன்ட்ட திருப்பி காமிச்சாங்கல்ல, நீ பாருமான்னு சொல்லிட்டு.
ஆமா, எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு.
ஆ
அதை விட என்னன்னா, இது இப்பவே ஒண்ணுக்கே வயிறு இவ்வளவு பெருசா இருந்தா ரெண்டுக்கு எவ்வளவு பெருசாகும்னு இமேஜின் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
அப்படி இல்லை, சுபனுக்குலாம் எவ்வளோ பெருசாச்சுன்னு பச்சு. சுபனுக்கு எல்லாருமே ரெட்டை பிள்ளையான்னு கேட்டாங்க. வயிறு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஊசியா,
நமக்கு மூணு பேருக்குமே ரெட்டை பிள்ளையான்னு தான் கேட்டாங்க. ரெட்டை பிள்ளைன்னா நாலு பிள்ளை இருக்கே.
சும்மா இருந்தாலுமே வயிற்றுல பிள்ளையான்னு கேட்காவே, சும்மா இருக்கிற வைத்தியம் வயிற்றுல பிள்ளையான்னு கேட்காவே.
அதான் நாங்க சரி உண்மையாவே இருக்கட்டு கேளுங்கன்னு சொல்லிட்டோம் நாங்க.
ஆமாம், அவ்வளோதான். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா குழந்தை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அனிஷாக்கு தான் நடுவில் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த ஹார்ட் பீட் வந்து ரெண்டு குழந்தைன்னும் போது அவளுக்கு வந்து ஒரு ஃபீல் அந்த கரெக்டாக தெரியல. ஒரு பிள்ளைன்னும் போது அவளுக்கு தெரியுது. அது ரெண்டு, அது ரெண்டு சைடு துடிக்குமா எப்படி?
வந்து இன்னும் இப்போ தெரியாது, இப்பவுமே தெரியாது. இன்னும் அஞ்சு ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம் சரி, அதனால அவளுக்கு வந்து அது பெருசாக தெரியல. அது மட்டும் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது அவளுக்கு. துடிப்பும் மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்கணும். அது ஆனால் அது உதைக்கிற இல்லை, உதைக்கிறது தான் அது, அது லேட்டாகவும் துடிக்கிறது தெரியும்ல.
உதைக்கிறது லேட்டா தெரியும், துடிக்கிறது தெரியும். எனக்கு இன்னும் கண்டுபிடிக்க தெரியல.
ஆமாம், அவளுக்கு அது அது மட்டும் பயமாக இருக்குது. அடிக்கடி லைட்டாக துடிச்ச மாதிரி இல்லையே, உடனே ஹாஸ்பிட்டல் போயிருமான்றா, துடிச்சிட்றா. அது வயிற்றுக்குள்ள இருக்க பிள்ளைகள் துடிக்குதா இல்லையே, இவா துடிச்சிடுறா. உடனே நம்மளும் துடிக்க வேண்டியிருக்கு.
நீ ஏன் துடிக்க?
பிறகு ரெண்டு செல்வங்களையும் அள்ளி வீசாண்டாமா. சரி ஓகே, வசுக்குட்டி பிறக்கும் போது நம்ம கார் எடுத்திருக்கோம், சண்மதி பிறக்கும் போது வீடு வாங்கியிருக்கோம். இந்த ரெண்டு செல்வங்கள் பிறக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன ரேஞ்சுக்கு போகிறோன்றது நமக்கு தெரியல. கூட ரெண்டு வீடு வாங்கிடலாமோ?
ம்?
கூட ரெண்டு வீடு வாங்கிடலாமோ?
ஆமா, மொத்தம் நம்ம இப்ப ரெண்டு பேருக்கு தான்.
ஆ
இப்போ இருக்கிற வீடு சண்மதிக்குன்னு வச்சாலும் இன்னும் வசுமதிக்கு வேணும், இன்னும் பிறக்கிற ரெண்டுக்கு வேணும். அப்ப நாலு வீடு நமக்கு இன்னும் மூணு வீடு தேவைப்படுது.
ஆமாம்,
ஊர்ல இருக்கிற ஒரு வீடு இருக்குல்ல, அது நம்ம ரெண்டு பேரும் வயசான காலத்துல போய் இருந்துக்கலாம்.
ஊர் ஊர்ல ஊர்ல நமக்கு எங்க வீடு இருக்கு? இது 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 வந்து எனக்கு எங்க ஆச்சி ஞாபகம் வருது. ஒரு ஆச்சி, அந்த ஆச்சி பேர் சொல்ல விரும்பல. இங்க எங்க அம்மா இருக்கா?
சரி, இப்போ வந்து நாங்க வந்து இன்னொரு மூணு வீடு கட்ட வேண்டியிருக்கு. வாங்க கட்டுறோமோ வாங்குறோமோ.
ம் அதான் சொல்றேன்ல, உங்க வீடு எப்ப உனக்கு வீடு எங்க இருக்கு?
ஊர்ல இருக்கிற வீடு நாங்க வந்து எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நாங்க ரெண்டு பேரும் அங்க போய் செட்டில் ஆயிருவோம்.
அதுக்கு தான் நான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன் இப்ப இவ்வளவு நேரம்.
வீடு இல்லைன்னா வீடு வாங்குவோம், ஊர்ல வாங்குவோம்.
சரி ரைட்டு விடு.
நமக்கு என்ன இடமா இல்ல, வீடா இல்ல, ஆளா இல்ல.
சரி எங்க இருக்கு?
சரி.
சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஊரில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு வீடு வந்து நம்ம நல்லா கிராண்டாக கட்டுறோம்.
ம்.
இன்னைக்கு இல்லை என்னைக்குனாலும் கட்டுறோம். ஜம்முன்னு பார்த்தியா?
ஆ.
இப்போதைக்கு எங்களுக்கு வந்து ஊரில் வீடு இல்லை.
இப்போ இருக்கிற வீடு ஃபார்ம் ஹவுஸ்.
கார காரணம் சில பல காரணங்கள் உண்டு. இல்லைன்னே ஆயிட்டு பார்த்தியா? அப்படி விட முடியாதா?
இவன் அப்படி சொல்லுவான், ஊருக்கு போனு.
நேரே வீட்டில் போய் படுத்துக்கணுன்ற.
ஆமா.
சரி ரைட்டு ஓகே. நல்லபடியாக செக்கப் வந்து முடிஞ்சு நீங்களுமே வந்து எல்லாருமே ப்ளஸ் பண்ணுங்கள். ரெண்டு ரெண்டு இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகமாகவே இருக்குது எனக்கு. அதான் என்னன்னு தெரியல, ஏன் சந்தேகப்படுறாங்க?
இன்னும் எங்களை பைத்தியக்கார பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கேன்.
ஆமாம், அப்படிலாம் இல்லை, உண்மைதான் இது. உண்மை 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 உண்மை. சரி ஓகே, முடிச்சிருவோமா அப்போ?
ம்.
சரி ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம பாப்பா வந்து அங்கே விட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம
நம்ம அப்புறம் நெக்ஸ்ட் செக்கப் போகிறோம். எப்போ பாப்பாவுக்கு ஒரு வேக்சின் போடணும்ல?
பாப்பாவுக்கு வேக்சின் வேறு போடணும்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கில் போட்டுருமா?
கிறுக்கு டேட்டு முடிஞ்சிட்டுல. இனி இன்னும் நாளைக்கு நாளை மறு நாளை மறுநாள் போட்டுருவோம்.
எனக்கு கிளம்பி வந்து பார்த்தா ஞாபகம் வருது.
நாளைக்கு என்ன போட்டுருவோமா?
போட்டுருவோம்.
பார்த்து ஆமாம், ஞாபகமும் இல்லை. ஒரு இது சேர்ந்து போட்டு
இப்போ நம்ம நே- பாப்பாவை உள்ளே கூப்பிட்டு போயிருந்தா அவளுக்கும் போட்டு வந்துடலாம். நம்ம இங்கே போயிட்டோம்ல, அங்கே போகலல்ல.
எது நம்ம எனி வே எனி வேண்டாம், சாயங்காலம் ஆனால் இனி வேலைக்கு ஆகாது.
பகலில் போ இனிமேல் நாளைக்குன்னு வருவோம்.
ஆமாம் சரி ரைட்டு, நாளைக்குன்னு வந்து பாப்பாவுக்கு வேக்சின் போடணும் நம்ம சிண்ட்ரலா குட்டிக்கு. இப்போ இது எத்தனை மாதம் வேக்சின்? இது ஏழாம் மாதம்.
இது வந்து ஆமாம், எல்லா மாதம் வேக்சின்.
சரி, நீங்கள் வந்து ரெட்டை பிள்ளை வந்து அதுக்கு சிம்டம்ஸ் ஏதாவது இருக்குமான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்காவது தெரிஞ்சவங்க எப்படி இருக்கும் ரெட்டை பிள்ளையோட? அந்த ஒரு பிள்ளை மதிச்சாலே தாங்க முடியலையே, ரெண்டு மதிச்சா என்ன பண்ண முடியும்
ரெண்டும் ஒரு சைடு மிதிச்சிட்டு கிடக்குமா இருக்குமோ?
என்னமோ தெரியலையே. சரி ரைட்டு, சரி பார்ப்போம்.
நேம்லாம் வேற இனிமேல் செலக்ட் பண்ணணும்ல.
நேம் ஆமாம் செலக்ட் பண்ணுறோமா? சரி நீங்களும் நேம் சொல்லுங்கள் அப்போ ஏதாவது.
இனிமே ப இப்போ வசுமதி சண்மதிக்கு வந்து அழகா அமைஞ்சிட்டு.
இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிக் நேம்னு சொல்லிட்டு டீசெண்டாக சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வக்க பேருன்னு பாத்தியா? வக்க பேர் என்னன்னு. அது எனக்கு உனக்கு ஏதாவது உண்டா? எனக்கு என்ன தெரியுமா?
உனக்கு ஒரு வக்க பேரும் இல்லைல்ல.
எனக்கு ஏகப்பட்ட இருக்குது வெள்ளையன்.
ஆ.
அப்புறம் எங்கள் ஸ்கூலில் வச்ச டா எங்கள் சார்
ஆனா எங்க காதுக்கு எதுவும் வரலையே, அதோட ஸ்கூலோட முடிஞ்சில்ல.
இது வந்து ஊரில் வெள்ளையனு. இப்போது ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா பால்பன் பால்பன் மாதிரி இருக்கானு. அப்புறம் பம்கின் பூசணிக்காய். ஏன்னா அப்போ ரொம்ப புசு புசுன்னு இருப்பேன் ஸ்கூல் படிக்கும்போது.
ம்.
இல்லை ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஸ்டேஜில், அதுக்கப்புறம் அப்படியே ஒல்லியானு அப்படி இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வச்சது யாருன்னா டேவிட் சார், எங்கள் ஆனங்குடி சார் வச்சார்.
ம். ம்.
வேறு இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது. சரி ரைட்டு, ஓகே பாய். நெக்ஸ்ட்டு எப்போ மீட் இது பண்ணலாம்?
நெக்ஸ்ட் பாப்பாக்கு வேக்சின் போடும்போது.
Okay done, bye.